அருள் நிறைந்து உலகெல்லாம் பரவுக. அருளுடைமை என்கின்ற அதிகாரத்தில் இரண்டாவது பாடல். நல்லாற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. இந்த பாடலுக்கு உரையாசிரியர்கள் அனைவரும் துறவரத்தில் நின்று எழுதாததனால் அவர்களுக்கு சரியான பொருளை சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. இதனுடைய உள்ளார்ந்த பொருள் என்னவென்றால், நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க. இந்த அருள் என்பது நாம் சொன்னோம், அருள் செல்வம் என்று வள்ளுவம் சொல்லியிருக்கிறது. செல்வம் என்றால் நம்மிடம் தேங்கி இருப்பது அல்லது தேடி குவிப்பது. செல்வம் அப்படின்னா தேடி குவிப்பது, நம்மிடம் நிறைந்து இருப்பது. இப்போ நல்லாற்றான் நாடி அருளாள்க. இப்போ அருள் செல்வம் என்பது நமக்கு இருந்துவிட்டால், இப்போ பொருள் செல்வத்தை வைத்து நீங்கள் என்னென்ன பயன்படுத்த முடியும்? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதை உருவாக்கி கொள்ளலாம். உங்களிடம் இருப்பதை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து ஈத்து உவக்கும் இன்பம் என்று ஒன்றை பெறலாம். இவ்வளவுதான். பெற்ற செல்வத்தை வைத்துக்கொண்டு, இந்த உலகியல் செல்வத்தை வைத்துக்கொண்டு இதைத்தான் பெற முடியும். ஆனால் வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. இந்த அருள் என்பது இருக்கிறதே உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் பயன்படும். இப்போ எல்லாவற்றிற்கும் பயன்படும் அப்படின்னா என்ன? மனிதன் வந்து நிம்மதி, அமைதி, சந்தோஷம், ஆரோக்கியம், ஆயுள் பலம், இது எல்லாமே பெற பெறுவதற்கு இந்த அருள் பயன்படும். அதனால தான் நல்லாற்றான் நாடி அருளாள்கள். நீங்கள் எக்காரணம் எல்லா வகையிலும் எந்த ஒரு பிரயத்தனத்தை பயன்படுத்தினாலும் நீங்கள் அருள் செல்வம் என்பதை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்லாற்றான் நாடி அருளாள்க, பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. உங்களுக்கு நான் பல்வேறு வகையில் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு சாதாரணமாக பொருள் செல்வம் எந்தெந்த வகையில் உங்களுக்கு பயன்படுமோ அதை போலவே இதுவும் பயன்படுத்தி கொள்ளலாம். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அருள் செல்வத்தாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த பொருட்செல்வத்தை மட்டுமே நம்பி நீங்கள் இருப்பீர்கள் என்றால் சிலவற்றிற்கு அது பயன்படாது. ஆனால் அருட்செல்வம் எல்லாற்றிலும் அதுவே துணை. பல்லாற்றான் தேரினும் எல்லா வகையிலும் நான் ஆராய்ந்து பார்த்து விட்டேன், அதுதான் துணையாக நிற்கும் என்று வள்ளுவம் சொல்கிறது. இது மாதிரி பொருளில் யாரும் சொல்லலை. நல்லாற்றான். அப்போ அருட்செல்வம் என்பதுதான் ஒரு மனித குலம் சம்பாதிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 நிலைப்பாடு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா அருள் செல்வம் தான். அதனால தான் வள்ளலார் சொல்வார், அருள் பெற முயல்க. ஏன்னா எவ்வகையாலும் வந்து நீங்கள் எந்த வகையிலும் அருள் பெற முயல்க அப்படிம்பார். அந்த அருள் தான் நம்மளுக்கு வந்து துணையாக இருக்கும். நான் அருளை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம். அருள் செல்வம் எப்படி எல்லா செல்வங்களை விட உயர்வாக இருக்கிறது என்று. அந்த அருள் நம்மிடம் தங்க ஆரம்பித்து விட்டால் நமக்குள்ளே ஒரு இருப்பு நிலை இன்பம் என்பது தானாகவே வந்துவிடும். இப்போ நம்ம ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 எண்ணிறந்த மாந்தர்கள்லாம் கோடி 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 அப்படின்னு சிவவாக்கியர் சொல்வார். இதெல்லாம் வந்து பொருட்செல்வம். பொருட்செல்வத்தை சம்பாதிப்பதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பொருட்செல்வத்தை காப்பாற்றுவதற்கும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பொருட்செல்வத்தை அனுபவிப்பதற்கும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் ஓரிடத்தில் இருந்து அமைதியாக இருந்து பெறுவதும் அருட்செல்வத்தை பெறுவதும் அந்த இருப்பு நிலை, அது ஓரிடத்தில் அமர்ந்து நீங்கள் உங்களுடைய இயக்கத்தை குறைத்தால் மட்டும்தான் அருள் செல்வத்தை பெற முடியும். அனுபவிப்பதும் அதே போல அந்த இருப்பு நிலையில் இருந்து அதை அனுபவிக்கவும் முடியும். ஆக வள்ளுவம் என்ன சொல்கிறது என்றால், எல்லா செல்வங்களை விட அருட்செல்வம் தான் பெரிது. அது நான் பல்வேறு வகையிலே பல்லாற்றான் தேரினும் அகுதே துணை. நான் எல்லா வகையிலும் ஆராய்ந்து பார்த்து விட்டேன், அருள் செல்வம் தான் நமக்கு பயன்படுகிறது கடைசி வரையும். இன்னைக்கு ஒரு ஒரு சாரார் சிந்திப்பார்கள், ஒரு மனிதன் ஏன் தவறு செய்கிறான் என்றால் பொருளாதார ரீதியாக அவன் பின்தங்கி இருக்கிறான். அது பொருட்செல்வம், இதை மையமாக வைத்துத்தான் ஒரு மனித வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருகிறது, குழப்பங்கள் வருகிறது என்றெல்லாம் இப்போ கம்யூனிசம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களே, அந்த கம்யூனிசம் என்ன சொல்கிறது என்றால், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், பணக்காரன் ஏழை, அந்த வர்க்க பேதம் இருக்கிறதே, இதுதான் பிரச்சனைக்கு காரணம் என்று கம்யூனிசம் பேசுவார்கள். ஆனாலும் அந்த பொருணா பொருளாதாரம், இந்த பொருட்செல்வம் என்பதை எந்த காலத்திலும் எப்போதுமே வந்து சமச்சீராக அதை வந்து பகிர்ந்து நாம் அளிக்கவும் முடியாது. அது வந்து கற்பனையில் தான் அது வந்து நாம் எல்லாரும் சமமாக ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்று கவிஞர்கள் வேணால் பாடல்கள் பாடலாமே தவிர அது இயற்கைக்கோ அது இயல்பான தன்மைக்கு அது ஒத்து வராது. ஆனால் அருட்செல்வம் இருக்கிறதே, அதை எல்லோருடன் சமமாக பகிர்ந்து கொள்ள முடியும். ஒருவரிடம் அருள் இருக்கிறது என்றால் அதை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்க முடியும். பொருள் செல்வத்தை பகிர்ந்தளித்தால் குறைந்து கொண்டே இருக்கும்.
எனவே நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க, அருளை ஆண்டு கொண்டு ஆள்க அப்படின்னா அருளை நீங்கள் பயன்படுத்தி கொள்க. அருள் ஆட்சி, அருளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தினீர்கள் என்றால் பல்லாற்றாலும் தேனினும் தேரினும் அகுதே துணை. வள்ளுவரும் ரொம்ப ஆய்வு பண்ணி தான் ஒவ்வொரு குறளையும் எழுதியிருக்கிறது. அந்த வகையிலே வந்து அருள் தான் நமக்கு வந்து நமக்கு சிறந்த ஒரு செல்வம். ஏன்னா இன்றைக்கு உலக வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்து கொண்டே போக போக மனிதனுக்கு நிம்மதி என்பது குறைந்து கொண்டே வருகிறது. நீங்களாம் பா வளர்ச்சி அடைந்த நாடுகள் அப்படின்னு வளர்ந்த நாடுகள்னு சொல்லுவாங்க, வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த வளர்ந்த நாடுகளிலே மனிதனுக்கு இருக்கிற நிம்மதி மிக மிக குறைவு. வளராத நாடுகளிலே மனிதனுக்கு நிம்மதி குறைவு. ஏன்னா பொருளை வைத்து தான் இந்த உலகத்தில் வந்து வளர்ந்த நாடு என்று கருதுகிறார்கள். இந்த பொருளாட்சி இருக்கிறதே, அந்த பொருளாட்சி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு உயர்கிறதோ அந்த அளவுக்கு மனிதனுடைய நிம்மதி போகிறது, அமைதி போகிறது. அதுபோல் வந்து இந்த நியாயம், மனசாட்சி என்பது போகிறது. மனசாட்சி என்பது இல்லை. பொருளா எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு மனிதனுக்கு உயர்ந்து கொண்டே போகிறதோ அந்த அளவுக்கு சுயநலம் என்பதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த அருளாட்சி என்பது அருள் அருள்வரின் எல்லாம் வரும். எனவே அருள் பெற முயல்க. அருள்வரின் எல்லாம் வரும் வள்ளலார் சொல்வார். அது எல்லாம் என்பதில் எல்லாமே பொருளும் பொருட்செல்வமும் அதில் உள்ளடக்கம். அந்த வகையில் பார்த்தால் அருள் பெற ஏன் வள்ளுவத்தை வந்து மிக மிக நன்றாக உணர்ந்தவர் வள்ளல் பெருமான். அதனால்தான் இந்த பாடலை தெளிவாக அருள்வரின் எல்லாம் வரும், எனவே அருள் பெற முயல்க அப்படின்னாரு. நல்லாற்றான் நாடி அருள் ஆள்க. எந்த வகையாவது எந்த பிரயத்தனையா, பகீரத பிரயத்தனம் சொல்லுவாங்க, எந்த ஒரு கஷ்டத்தைப்பட்டாவது அருள் அருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படி பெற்றீர்கள் என்றால் அதுதான் நானும் ஆராய்ச்சி ஆராய்ச்சி செஞ்ச வகையிலே, நான் பல்லாற்றாலும் எல்லா வகையிலும் சிந்தித்த வகையிலே தேரினும் அகுதே துணை. அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையை மிகப்பெரிய துணையாக இருக்கும் என்று இந்த இரண்டாவது குறளிலே சொல்லியிருக்கிறார். அடுத்த ஒரு திருக்குறளில் அடுத்த நாள் நாம் சிந்திப்போம். நல்லது. அனைவருக்கும் நல்லாசிகள்.